Hi friends, welcome to D D study vlogs. இந்த வீடியோவில் நம்ம எட்டு தொகை நூலான பதிற்றுப்பத்து பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து கலித்தொகை வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது அஞ்சு அகநூல்கள் பார்த்துட்டோம். புறநூல்கள் வந்து ரெண்டு, புறநானூறும் பதிற்றுப்பத்தும் ரெண்டு நூல்களும் புறநூல்கள். இப்போது பதிற்றுப்பத்து பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பாருங்கள், சிலபஸில் புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அதாவது எட்டு தொகை பத்து பாட்டு, அதனோட அடிவரையறைகள், மேற்கோள்கள் எல்லாமே சிலபஸில் கவர் ஆகுது. இது போக யூனிட் எயிட்லையும் சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம் அப்படின்ட்டு யூனிட் எயிட்லையும் இந்த டாபிக் வந்து கவர் ஆகுது. ஸோ வந்து சங்க இலக்கியம் மட்டும் படிச்சிங்கனாலும் தமிழில் பத்து கொஸ்டினும் யூனிட் எயிட்டில் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு கொஸ்டினும் ஈஸியாக நம்மளால் அடிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூல் புக்ஸ்லேயுமே வந்து எட்டு தொகை பத்து பாட்டை பற்றி டீட்டெயிலாக இருக்காது. ஏதாவது ஒரு புறநானூறு பாடலோ இல்லை அகநானூறு பாடலோ இல்லை பதிற்று பத்து பாடலோ கொடுத்து அந்த பாடலுடைய ஆசிரியர் அதை பற்றி மட்டும்தான் வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார் அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்ஸும் ஏ டு இசட் வந்துட்டு ஸ்கூல் புக்ஸில் நமக்கு கிடைக்காது. ஸோ இந்த நோட்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம போட்டிருக்க வீடியோஸை பார்த்தீங்கனாலே நீங்கள் பத்து எட்டு தொகை பத்து பாட்டு ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி இருக்கும். அதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக எக்ஸ்ட்ராவாக வந்து ஸ்கூல் புக்ஸில் இருக்க பாடல் வரிகள் படிச்சுக்கிட்டால் போதுமானது. பாருங்க, பதிற்று பத்து இது வந்து எட்டு தொகை நூல்களில் ஒரு புறநூல். இதனுடைய மற்றொரு பேர் வந்து ஒத்த பதிற்று பத்து. பதிற்று பத்தை எப்படி பிரித்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா பத்து கூட்டல் பத்து அப்படின்னு பிரிக்கலாம். இதனுடைய அடி வரையறை வந்து எட்டடி சிற்றெல்லை முதல் ஐம்பத்தேழு அடி வரை பேரெல்லை வரைக்கும் இருக்கு. இது வந்து சேர மன்னர்களை பற்றி மட்டும் கூறும் ஒரு எட்டு தொகை நூல். இதனுடைய இதனுடைய பாடல்களின் எண்ணிக்கை வந்து நூறு பாடல்கள், பத்து புலவர்களால் எழுதப்பட்டது. ஒவ்வொரு புலவரும் பத்து பாடல்கள் எழுதியிருக்காங்க. மொத்தம் பத்து பத்துக்கள். இதில் வந்து முதல் பத்தும் கடைசி பத்தும் நமக்கு கிடைக்கல. நமக்கு கிடைச்சிருக்க பத்துக்கள் வந்து எட்டு பத்து கிடைச்சிருக்கு. ஸோ எண்பது பாடல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. பதிற்று பத்தை வந்து தொகுத்தவரும் தொகுப்பித்தவரும் நமக்கு தெரியாது. பதிற்று பத்தை வந்து பதிப்பித்தவர் யாருன்னா உ வே சுவாமிநாதர். இவர் வந்து எந்த ஆண்டு பதிப்பித்தாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு. பதிற்று பத்துக்கு உரை எழுதியவர் வந்து துரைசாமி பிள்ளை அப்படின்றவர் தான் உரை எழுதியிருக்காரு. பதிற்று பத்தில் ரெண்டாம் பத்தினை எழுதியவர் குமட்டூர் கண்ணனார். இந்த பாடல் வந்து லெவன்த்து தமிழ் புக்கில் இருக்கு. அந்த பாடல் என்னென்னா என்னென்னா பதிப்பிழைப்பு அறியாது துய்த்தல் எய்தி அப்படின்ற ஒரு பாடல் லெவன்த்து தமிழ் புக்கில் இருக்குது. இம்பார்ட்டண்டானது, ஸோ படிச்சுக்கோங்க. பதிற்று பத்தின் ரெண்டாம் பத்தின் பாட்டுடை தலைவன் யாருன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இவரை பாடினவர் தான் குமட்டூர் கண்ணனார். இவரை பாடினதுக்காக நம்ம இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் குமட்டூர் கண்ணனாருக்கு என்ன பரிசு கொடுத்துருக்காருன்னா தென்னாட்டு வருவாயில பாதியையும் உம்பர்காட்டில் ஐநூறு ஊர்களையும் தானமாக கொடுத்திருக்காரு. இப்போ இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் வந்து குமட்டூர் கண்ணனாருக்கு அவ்வளோ தானம் கொடுத்திருக்காரு. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய மனைவி யாருன்னா நற்சோனை. அவங்க வந்து சோழ மரபை சேர்ந்தவங்க. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய சகோதரன் வந்து சேரன் செலக்கெழு குட்டுவன். இவங்களுடைய தந்தை வந்து உதியன் சேரலாதன், தாய் வந்து வேண்மாள். இது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு லெவன்த்து தமிழ் புக்கில் கொடுத்துருப்பாங்க. இந்த தானமாக கொடுத்ததுமே எல்லாமே வந்து லெவன்த்து தமிழில் இருக்கும்.
இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய மகன் தான் சேரன் செங்குட்டுவன். அதாவது சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் இருப்பாங்கல்ல, அவருடைய சகோதரன் அண்ணன் அவர் தான் வந்துட்டு சேரன் செங்குட்டுவன். ஓ ஸோ சேரன் செங்குட்டுவனும் இளங்கோவடிகளும் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய மகன்கள். பதிற்றுப்பத்து கிபி ரெண்டாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டதாக நம்பப்படுது. இது வந்து எதனால் அப்படி நம்பப்படுதுன்னா, கபிலர், பரணர் போன்ற கடைச்சங்க புலவர்களால் இயற்றப்பட்டதனால இது கடைச்சங்க காலமான ரெண்டாம் நூற்றாண்டுல இயற்றப்பட்ட நூலாக இருக்கலாம் அப்படின்ட்டு நம்பப்படுது. கண்ணகிக்கு கோயில் கட்டியே ஆக வேண்டும் அப்படின்னு முதன் முதல்ல சொன்னவங்க யாருன்னா வேண்மாள். வேண்மாள்ன்றவங்க சேரன் செங்குட்டுவனோட மனைவி. இமயமலைக்கு சென்று போரிட்டு கண்ணகிக்காக சிலை வடிக்க கல்லை எடுத்து வந்தவர் தான் சேரன் செங்குட்டுவன். அதை யாரோட போரிட்டாருன்னா கனக விசையர் அப்படின்ற மன்னரோட போரிட்டு அவர் தலையிலேயே கல்லை சுமந்து வ சுமந்து கொண்டு வர செய்தவர் தான் சேரன் செங்குட்டுவன். பத்தினி தெய்வ வழிபாட்டை தமிழகத்தில் அறிமுகம் செய்தவர் சேரன் செங்குட்டுவர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ப்ரீவியஸ் இயர்ஸில் கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு பத்து பார்த்தாச்சு. மூன்றாம் பத்தினை எழுதியவர் யாருன்னா பாலை கௌதமனார். ரெண்டாம் பத்தை வந்து எழுதினவர் குமட்டூர் கண்ணனார். பாட்டுடை தலைவன் வந்து இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். மூன்றாம் பத்தினை எழுதியவர் பாலை கௌதமனார். மூன்றாம் பத்தின் பாட்டுடை தலைவன் வந்து செலக்கெழு குட்டுவன். அதாவது இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய சகோதரன். அவர் தான் வந்துட்டு மூன்றாம் பத்துக்கு பாட்டுடை தலைவனாக இருக்காரு. அடுத்தது நான்காம் பத்தினை எழுதியவர் யாருன்னா காப்பியாற்று காப்பியனார். அந்த நான்காம் பத்தின் பாட்டுடை தலைவன் வந்து களங்காய் கண்ணி நார்முடி சேரல். ஐந்தாம் பத்தை எழுதியவர் பரணர். பரணர் ஓகே. இவர் வந்துட்டு யாரை எழுதியிருக்காருன்னா கடற்பிறகோட்டிய செங்குட்டுவன். இந்த செங்குட்டுவன் வேற, நம்ம முன்னாடி பார்த்த சேரன் செங்குட்டுவன், அதாவது இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய மகனான சேரன் செங்குட்டுவன் வேறவர், இவர் வேறவர். ஐந்தாம் பத்தின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஸோ ஐந்தாம் பத்தினை எழுதியவர் பரணர். பாட்டுடை தலைவன் வந்து கடற்பிறகோட்டிய செங்குட்டுவன். ஆறாம் பத்தினை எழுதியவர் காக்கை பாடினியார். ஆறாம் பத்தின் பாட்டுடை தலைவன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன். ஆறு காக்கை ஆடு. ஆறாம் பத்தில் வந்து காக்கை ஆடு ரெண்டு பேரும் வரும். ஏழாம் பத்தினை பாடியவர் வந்து கபிலர். ஏழாம் பத்தின் பாட்டுடை தலைவன் வந்து செல்வ கடுங்கோ வாழியாதன். அடுத்தது எட்டாம் பத்தினை எழுதியவர் அரிசில் கிழார். எட்டாம் பத்தின் பாட்டுடை தலைவன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. தகடூர்ன்றது இன்றைய தருமபுரியை தான் தகடூர்னு சொல்லுவாங்க. ஒன்பதாம் பத்தினை பாடியவர் பெருங்குன்றூர் கிழார். ஒன்பதாம் பத்தின் பாட்டுடை தலைவர் வந்து குடக்கோ இளஞ்சேரல் இரும்பொறை. சேர மன்னர்களோட பரம்பரை வந்து ரெண்டாக இருந்திருக்கு. உதயஞ்சேரலாதனுடைய பரம்பரை வந்து ஒரு பரம்பரையாகவும் அந்துவஞ்சேரல் பரம்பரை வந்து இன்னொரு பரம்பரையாகவும் இருந்திருக்கு. உதயஞ்சேரல் பரம்பரை பற்றி பாடுவது வந்து ரெண்டாம் பத்துலேருந்து ஆறாம் பத்து வரைக்கும் உதயஞ்சேரல் பரம்பரையை பற்றி பாடுற பாட்டு. அந்துவஞ்சேரல் பரம்பரை வந்து ஏழாம் பத்துலேருந்து ஒன்பதாம் பத்து அந்த பாடல்கள் வந்து அந்துவஞ்சேரல் பரம்பரை பற்றி குறிப்பிடுற பாடல்கள். ஒன்றாம் பத்தின் பாட்டுடை தலைவர் யாருன்னா உதயஞ்சேரலாதன். ஏன்னா அவர்லேருந்து தான் அந்த முதல் பரம்பரை தொடங்குது. பத்தாம் பத்தின் பாட்டுடை தலைவன் இரும்பொறை. இது பாடியவர்கள் யாருன்னு தெரியலை. இந்த முதல் பத்துக்கும் பத்தாம் பத்துக்கும் ஆசிரியர் யாருன்னு தெரியல. பாட்டுடை தலைவன் மட்டும் நம்மளுக்கு தெரியும். அடுத்து எட்டு தொகை நூல்களிலே பாடல் தொடரால் பெயர் பெற்ற நூல் எதுன்னா பதிற்றுப்பத்து தான்.
பதிற்றுப்பத்தில் ஈற்றடி பாடல்கள் எப்படி முடியும்னா துறை வண்ணம் தூக்கு அப்படின்னு முடியும். துறை வண்ணம் தூக்கு என்ற சொற்களை கூறும் நூல் எதுனா தொல்காப்பியம். பதிற்றுப்பத்தின் நான்காம் பா பத்து வந்து அந்தாதி தொடை முறையில் அம அமைந்திருக்கு. நான்காம் பத்தினை எழுதியவர் யாருன்னு சொன்னேன், காப்பியாற்று காப்பியனார். நான்காம் பத்தினை எழுதியவர் காப்பியாற்று காப்பியனார். நான்காம் பத்தின் பாட்டுடை தலைவர் களங்காய் கண்ணி நார்முடி சேரல். அடுத்து சேர மன்னர்களிலே இமயமலை வரை படையெடுத்துச் சென்று வெற்றி பெற்று தன்னுடைய கொடியை நாட்டியவர் யாருன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். அவருடைய பெயரிலே இருக்கும். தமிழின் சிறப்பை உலகறியச் செய்தவர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். கடம்பர்களை வென்றவர் யாருன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரல் தான் நெடுஞ்சேரலாதன் தான். கடம்பர்கள்னா யாருன்னா அவங்க ஒரு கொள்ளை கூட்டத்தினர். கடம்ப கடம்பர்களுடைய மரமான கடம்ப மரத்தையே வெட்டி அவருக்கான சிம்மாசனத்தை உருவாக்கி கொண்டவர் தான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். கண்ணகிக்கு சிலை எடுக்க இமயமலை சென்று போர் புரிந்து கனக விசையரை தோற்கடித்து கல் சுமக்க செய்தவர் யாருன்னா Cheran Senguttuvan, son of Imayavarman, elder brother of Ilangovadigal. இது நான் ஆல்ரெடி சொன்னது தான். பதிற்றுப்பத்தோட பாடல் வரிகள் பந்தர் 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 அப்படின்னு கடைசியாக முடிந்தாலே அது பதிற்றுப்பத்து பாடல். ஒருவேளை பாடல் வரி கொடுத்து பந்தர்னு முடிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு பதிற்றுப்பத்துன்னு போட்டுடலாம். சேர அரசர்களை பற்றி மட்டுமே குறிப்பிடும் நூல் ஆல்ரெடி பார்த்தது தான் நம்ம பதிற்றுப்பத்து. பதிற்றுப்பத்து பாடல் முழுவதும் பாடான் திணையில் அமைந்திருக்கு. கல்வெட்டுகளில் இடம்பெறும் மெய்கீர்த்திகளின் போக்கு பதிகங்களில் காணப்படுகிறது. அதாவது கல்வெட்டுக்கு முன்னாடி வந்து மன்னர்களை புகழ்ந்து சில வரிகள் எழுதுவாங்க, அதை தான் மெய்கீர்த்தின்னு சொல்லுவாங்க. அந்த போக்கு இந்த பதிகங்களில் பதிற்றுப்பத்தோட பதிகங்களிலும் காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. சேர மன்னர்களும் ஆடற்கலையில் சிறந்து வல்லவர்களாக திகழ்ந்த செய்தியை சொல்ற நூல் எதுன்னா பதிற்றுப்பத்து தான். செல்வ கடுங்கோ வாழியாதான் அப்படின்ட்டு ஒன்பதாவது பத்தோட பாட்டுடை தலைவன் பார்த்தோமா, அந்த அரசன் வந்து வீரத்தில் சிறந்தவனாகவும் பகைவர்களை தோற்றோடச் செய்த செய்தியையும் பதிற்றுப்பத்து சொல்லுது. பதிற்றுப்பத்தினை தொகுத்தவரும் தொகுப்பித்தவரும் யார் என்பது நமக்கு தெரியல. ஸோ இவ்வளோ தான் பதிற்றுப்பத்தை பற்றின ஏ டு இசட் இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் எட்டு தொகை பத்து பாட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அடுத்து உங்களுக்கு வேறு எதுவும் நோட்ஸ் தேவைப்பட்டால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். டாட்டா பாய்.